செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு இண்டிகா போட்டிருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம் ஒன் இயருக்கு. டி சரண்டர் ஓன் போர்டு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டீ போர்டில் தான் இருக்குது, சரண்டர் பண்ணியாச்சு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. டயர்லாம் நல்லாயிருக்கும், ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம். தொடர்புக்கு eight zero one five double eight four one double six. Triple S car Shafi. செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு இண்டிகா போட்டிருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம் ஒன் இயருக்கு. டி சரண்டர் ஓன் போர்டு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டீ போர்டில் தான் இருக்குது, சரண்டர் பண்ணியாச்சு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. டயர்லாம் நல்லாயிருக்கும், ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம். தொடர்புக்கு eight zero one five double eight four one double six. Triple S car Shafi.